வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். நாடெங்கிலும் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக மாவட்ட தலைவர் சேகர் அவர்களின் தலைமையில் இங்கே விநாயகர் வச்சுருக்கோம். காலையில் கணபதி ஹோமம், விநாயகர் பிரதிஷ்டை, அதுக்கப்புறம் அன்னதானம், அப்புறம் வர பக்தர்கள் எல்லாம் அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு விநாயகர் வச்சுருக்கோம். எல்லாருமே லேடிஸ் ஜென்ஸு எல்லாருமே இன்றைக்கி விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு. அது முடிஞ்ச அன்னதானங்கள். அப்புறம் கேரளாவிலேருந்து ஜெண்டா வாத்தியம், ஒரு தாம்பூலம் அப்படின்னு சொல்லி ஒரு வாத்தியம், ஒரு 32 பேர் தாம்பூல வாத்தியம் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் மக்கள் எல்லாரும் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், குழந்தைங்களாம் நல்லா படிக்கணும், விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல விவசாயம் விளையணும், நல்ல நேரத்தில் மழை பெய்யணும், நாடு ரொம்ப சேமமாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி சாயந்தரம் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் இன்றைக்கி வச்சுருக்கோம். வேறு
காவல்துறை ஒத்துழைப்பு
காவல்துறை எப்போதும் போல தான் எங்களுக்கு கெடுபிடி தான். அங்கே இத்தனை அடி விநாயகர் வைக்கணும், இத்தனை விநாயகருக்கு மேலே வைக்கக்கூடாது. எங்களுக்கு நாங்கள் இந்த வாட்டி ஒரு விநாயகர் எக்ஸ்ட்ரா, போன வாட்டி நாங்கள் 3 வருஷமாக வச்சிட்ருக்கோம். எங்கள் அமைப்பு சார்பில் ஒரே விநாயகர் தான் கோயம்புத்தூரில். ஸோ இன்னும் 2-3 விநாயகர் வைக்கிறதுக்கு காவல்துறையிட்ட கேட்குறோம், இன்னும் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அடுத்த வாட்டியாவது எங்களுக்கு விநாயகர் அதிகப்படுத்துறதுக்கு இந்த விநாயகர் அருள் புரியணும்னு கேட்டுக்கிறேன்.
இப்போ.